ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்த்துட்ருக்கோம். இப்போ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 10 full test வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் ஒரு பக்கம் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், டெய்லி 10 கொஸ்டின்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுவும் சிலபஸ் வைஸாக கண்டினியூ ஆகிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டினை பொறுத்தவரை நம்ம கெமிஸ்ட்ரி சயின்ஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் சிலபஸ் வைஸாக. ஸோ கெமிஸ்ட்ரி பொறுத்தவரைக்கும் தனிமங்கள் சேர்மங்கள் நம்ம முடிச்சிட்டோம் இல்லைங்களா? அடுத்து என்ன போயிட்டுருக்குடானா அமிலங்கள் தாங்க போயிட்டுருக்கு. அமிலம், காரம், உப்புக்கள் போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? இப்போது அந்த ஒரு ஒரு அமிலத்தோட அந்த மூலங்கள், ஒரு ஒரு அமிலமும் எந்த இடத்துலேருந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றதோட அந்த மூலங்கள் தாங்க இங்கே பொருத்தப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு வினிகர். ஓகேங்களா? பாருங்கள், உங்களுக்கு டைம் தந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சர் வந்து நீங்கள் வந்து போட்டு பார்க்கலாம். ஆன்சர் போட்டு பார்த்தா உங்களுக்கு இதுவாக இருக்கும், கொஞ்சம் டைம் இருக்கும் நான் கொஸ்டின் இது பண்ணுறதுக்குள்ளே. சரி, நம்ம இப்போ ஆன்சர் போகலாம் பாருங்கள். வினிகர். ஸோ வினிகரில் இருக்கக்கூடிய அமிலம் வந்து பார்த்திங்கன்னா என்ன அமிலங்க? அசிட்டிக் அமிலம். ஓகேங்களா? அப்போ 1க்கு 1 கரெக்டாக இருக்குங்க. அடுத்து ஆப்பிள். ஸோ ஆப்பிளில் இருக்கக்கூடிய அமிலம் மாலிக் அமிலம், அப்போது 3. தக்காளி. தக்காளியில் இருக்கக்கூடிய அமிலம் ஆக்சாலிக் அமிலம். ஆமாங்க, அப்போ 4. திராட்சை. திராட்சையில் இருக்கக்கூடிய அமிலம் டார்டாரிக் அமிலம், அப்போ 2. அப்போது 1 3 4 2 எங்கே இருக்குது பாருங்கள், சியில் இருக்குது பாருங்கள். இதுதாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ வினிகர் அசிட்டிக் அமிலம், ஆப்பிள் மாலிக் அமிலம், தக்காளி ஆக்சாலிக் அமிலம், திராட்சை டார்டாரிக் அமிலம். ஓகேங்களா? சரிங்க, உங்களுக்கு இது தொடர்ச்சியாக ஒரு கேள்வி பாருங்கள். தேனி. ஓகேங்களா? ஸோ தேனி மற்றும் எறும்போட அந்த கொடுக்கில் இருக்கக்கூடிய அந்த அமிலம் எது அப்படின்றது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ அந்த எறும்பில் இருக்கக்கூடிய அந்த அமிலம் எது அப்படின்றத நீங்கள் வந்து ஆன்சரில் வந்து சொல்லுங்கள். ஸோ கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்கள். அடுத்த கொஸ்டினை பொறுத்தவரையிலும் சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க. ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் தவறானது எது? ஸோ 4 கரண்ட் அஃபேர்ஸ் பாயிண்ட் இருக்க போல தான் நம்ம கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம். மகாராஷ்டிராவின் சிந்துதுர்க் மாவட்டத்தின் ராஜ்காட் கோட்டையில் சத்ரபதி சிவாஜி சிலை திறக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஏன்னா மகாராஷ்டிராவோட சிந்துதுர்க் அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜ்காட் கோட்டையில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, சத்ரபதி சிவாஜி தலையை வந்து திறந்திருக்காங்க. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ சிவாஜியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா சாஜி போன்சே மற்றும் சிஜாபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மகனாக வந்து பிறந்திருப்பார். ஸோ ஒரு ராமதாஸ் அப்படின்றவர் தான் வந்து ஒரு தன்னோட குருவாக ஏற்றுன்னு இருப்பார். சத்ரபதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெய்கார் கோட்டையில் வந்து தன்னை அறிவிச்சிட்டு இருப்பார். ஓகேங்களா? ஸோ அவருக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, சத்ரபதி சிவாஜிக்கு தான் இந்த மகாராஷ்டிராவோட சிந்துதுர்க் மாவட்டத்தில் ராஜ்காட் கோட்டையில் என்ன பண்ணியிருக்காங்க, சிலை வந்து அவருக்கு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து உலக மண் தினம் டிசம்பர் 5. ஆமாங்க, உலக மண் தினம் என்னைக்கு கொண்டாடப்படுதுன்னா வேர்ல்ட் சாயில் டே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5 அன்னைக்கு தாங்க வந்து கொண்டாடப்படுது. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன காரணம்னா இந்த மண் வந்து எப்படி இருக்கணும், ஆரோக்கியமான மண்ணாக இருக்கணும். அந்த மண்ணுக்கு வந்து ஊட்டச்சத்துக்கள் குறைபாடு இருக்கக்கூடாது. செயற்கை உரங்களை அதிகமாக போட்டு மண்ணை வந்து வலுவிழக்க செய்யக்கூடாது. என்ன பண்ணணும், அளவுக்கு அதிகமான மண்ணை வந்து என்ன பண்ணணும், இயற்கை உரங்கள் மூலமாக வந்து மண்ணோட வளத்தை பெருக்கணும் அப்படின்ற விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் டிசம்பர் 5 என்ன பண்ணுறோம், உலக மண் தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். இது கரெக்டு தாங்க. அடுத்து சியாச்சின் இராணுவ பள்ளியின் முதல் பெண் மருத்துவ அதிகாரி கீதிகா கவுல் நியமனம். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ சியாச்சின், ஸோ இமயமலை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சியாச்சின் இராணுவ பள்ளி இருக்குங்க. அந்த இராணுவ பள்ளியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பெண் மருத்துவ அதிகாரியாக யாரை நியமிச்சிருக்காங்கன்னா கீதிகா கவுல் அப்படின்றவங்கள தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நியமிச்சிருக்காங்க. யாருங்க? கீதிகா கவுல் அப்படின்றவங்கள வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து பாருங்கள், கஜ்ராஜ் அமைப்பு ஆசிய சிங்கங்களுடன் தொடர்புடையது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா கஜ்ராஜ் அமைப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கங்களுடன் தொடர்புடையது இல்லைங்க, யானைகளுடன் தொடர்புடையது. ஸோ எதுக்கு இந்த அமைப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தண்டவாளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய யானைகள் அந்த ட்ரெயினில் அடிபட்டு சாகுது இல்லைங்களா? ஸோ அதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இதுதான் வந்து கஜ்ராஜ். அதாவது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஜ்ராஜ் அப்படின்ற அமைப்புங்க. ஓகேங்களா? ஸோ பொறுத்தவரை இந்த யானைகளை வந்து அதிலிருந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த கஜ்ராஜ் அப்படின்ற அமைப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம பார்க்குற பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா ஆகஸ்ட் 12 தான் நம்ம என்னவா கொண்டாடிட்டு இருக்கோம்னா யானைகள் தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஆகஸ்ட் 12 யானைகள் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம இந்தியாவோட பாரம்பரிய விலங்கும் யானை தான். ஸோ கர்நாடகத்தில் தான் அதிகமான யானைகள் வந்து காணப்படுது. இது ரயிலில் எந்த இடத்துல அதிகமாக அடி வாங்கி சாகுதுன்னு பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் அடிபட்டு அதிகமாக வந்து சாகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ கஜ்ராஜ் அமைப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா யானைகளுடன் தொடர்புடையது. அப்போ மகாராஷ்டிராவில் சத்ரபதி சிவாஜி சிலை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உலக மண் தினம் டிசம்பர் 5. சியாச்சின் ராணுவ பள்ளியில் முதல் பெண் மருத்துவராக கீதிகா கவுலை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. கஜ்ராஜ் அமைப்பு அப்படின்றது யானையுடன் தொடர்புடையது. அடுத்து தவறானது எது? அடுத்து நம்ம சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா புவியியல் தாங்க. ஓகேங்களா? ஸோ புவியியலை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த முதல்ல புவியியலோட அடிப்படை பார்த்துட்டோம். இப்போ அடிப்படையாக இருக்கக்கூட மற்ற புவியியல் விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். புவியியல் என்ற சொல்லை வடிவமைத்தவர் ஹெரோடோதெனிஸ். ஆமாங்க, புவியியல் அப்படின்ற சொல்லை வடிவமைத்தவர் யாருன்னா ஹெரோடோதெனிஸ் அப்படின்றவர் தான் புவியியல் அப்படின்ற சொல்லை என்ன பண்ணியிருப்பார், முதல்ல வந்து என்ன பண்ணியிருப்பார், கிரேக்க மொழியில் வந்து வடிவமைச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கான ஆன்சர் அடுத்து வந்துச்சு பாருங்கள். புவியியல் என்ற சொல் கிரேக்க மொழியில் இருந்து வந்தது. ஆமாங்க, புவியியல் அப்படின்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்ததுன்னா கிரேக்க மொழியிலிருந்து தான் வந்தது. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ எரட்டோதெனிஸ் அப்படின்றவரால் உருவாக்கப்பட்டதான் அந்த புவியியல் அப்படின்ற வார்த்தை. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா புவி அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ஜியோ அப்படின்ற சொல்லையும், அடுத்து வந்து பார்த்தோன்னா கிராஃபின் அப்படின்னு, அதாவது கிராஃபின்னா என்னது, விவரித்தல் அப்படின்ற பொருளையும் சேர்த்து என்ன பண்ணியிருக்காங்க, ஜியோகிராஃபி அப்படின்னு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதை கொண்டு வந்திருக்காங்க புவியியல் அப்படின்ற மீனிங் அடிப்படையில். அப்போ கிரேக்க மொழியில் வந்தது தான். இதை கொண்டு வந்தவர் யாருன்னா ஹெரோடோதெனிஸ் தான் வந்து கொண்டு வந்தாருங்க. மிகச்சிறந்த விஞ்ஞானி மனிதர் என புகழப்பட்டவர் ஹாம்போலட். என்னதுங்க? மிகச்சிறந்த விஞ்ஞான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு புகழப்பட்டவர் யாருன்னா ஹாம்போலட். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ அமெரிக்க அதிபரான ஜெபர்சன் ஹாம்போலட்டை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, மிகச்சிறந்த விஞ்ஞான மனிதர் வந்து சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், அமெரிக்க அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து புகழ்ந்திருப்பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா அவர் தான் என்ன பண்ணியிருப்பார், இந்த கொல்லக்கூடிய அந்த மீன் விலாங்கு மீனை வந்து பார்த்தா முதல்ல இவர் தான் கண்டுபிடிச்சிருப்பார். அடுத்து நல்ல மதகுருவின் நீரூற்று அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், அந்த குவானாகோ ஆஸ்பால்ட் அப்படின்ற நீரூற்று பற்றி ஒரு விவரிச்சு எழுதியிருப்பார். புவியியலை பற்றி நிறைய ஆய்வுகளை மேற்படி பண்ணியிருப்பாருங்க. அதனால தான் அவர் வந்து ஹாம்ப்லேட்டை வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த விஞ்ஞானி மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, அழைச்சிருப்பாங்க. இதுவும் கரெக்டு தான். உள்ளடக்கம் மற்றும் நுணுக்கங்களின் அடிப்படையில் புவியியல் இரு வகைப்படும். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா உள்ளடக்கங்கள் மற்றும் நுண்ணியலின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா புவியியல் வந்து எத்தனை வகையாக பிரிச்சிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 3 வகையாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? எத்தனை வகையாக பிரிச்சிருப்பாங்க? 3 வகையாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. 2 வகை அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஸோ எது என்னென்ன பிரிச்சிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இயற்புவியியல், மானிட புவியியல், புவியியல் நுணுக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, அதை 3 பகுதிகளாக வந்து பிரிச்சிருப்பாங்க. அப்போ 2 பகுதி அப்படின்றது வந்து தவறுங்க. இயற்புவியியல், மானிட புவியியல், புவியியல் நுணுக்கங்கள்னு சொல்லிட்டு 3 வகையாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ புவியியல் அப்படின்ற சொல்ல வடிவமைத்தவர் எரட்டோதெனிஸ், கரெக்டு தான். புவியியல் என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்க மொழியிலிருந்து வந்தது, அதுவும் கரெக்டு தான். மிகச்சிறந்த விஞ்ஞான மனிதர் யாருன்னா புகழப்பட்டவர் வந்து ஹாம்புலட். உள்ளடக்கம் மற்றும் நுணுக்கங்களின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா புவியியல் வந்து 3 வகைப்படும். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தவறானது எது? எதுங்க தவறானது எது? ஸோ நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம பார்த்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குப்தாஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ குப்தாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தவறானது எது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். டெல்லியில் உள்ள மெக்ராலி இரும்பு தூண் சந்திரகுப்தரால் கட்டப்பட்டது. ஆமாங்க. ஸோ டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த மெக்ராலி இரும்பு தூண், அதாவது துருபிடிக்காத இரும்பு தூண் இருக்கு இல்லையா, அதை கட்டினவர் யாருன்னா சந்திரகுப்தர் தாங்க. ஸோ சந்திரகுப்தரால் தான் அது என்ன பண்ணப்பட்டதுன்னா கட்டப்பட்டது. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கரெக்டு தான். உடன்கட்டை ஏறும் முறை குப்தர்கள் காலத்தில் பின்பற்றப்பட்டது. ஆமாங்க, அந்த சதி அப்படின்ற உடன்கட்டை ஏறும் முறை வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் காலத்தில் பின்பற்றி தான் இருந்தாங்க. இதுவும் கரெக்டு தான். அஸ்வமேத யாகம் குப்தர்கள் காலத்தில் இருந்தது. ஆமாங்க, அஸ்வமேத யாகம்னா என்னதுங்க? குதிரைகளை பலி கொடுக்கக்கூடிய அந்த முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வமேத யாகம். அது வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் காலத்தில் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அதுவும் சமுத்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர் காலத்தில் வந்து இது மிகவும் வந்து பிரபலப்படுத்தப்பட்டதுங்க. ஓகேங்களா? அப்போ குதிரைகளை பலி கொடுக்கக்கூடிய அஸ்வமேத யாகம் வந்து பின்பற்றப்பட்டது. குப்தர்கள் காலத்தில் பலதார முறை தடை விதிக்கப்பட்டிருந்தது. தவறுங்க. ஏங்க? ஏன்னா பலதார முறை வந்து அங்கே இருந்ததுங்க. ஓகேங்களா? ஸோ மன்னர்களாக இருக்கட்டும் அங்கே இருக்கவங்களாக இருக்கட்டும் என்ன பண்ணியிருந்தாங்க, பலதார மனம் செய்யறதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவர் வந்து அவங்க வச்சுன்னு, அதாவது கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் காலத்தில் பலதார மணமுறை வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததுங்க, தடை விதிக்கப்பட்டிருந்தது அப்படின்றது வந்து தவறு. அப்போ இங்கே எது தவறுனா டி தான் தவறாக இருக்குது. அப்போ டெல்லியில் உள்ள மெக்ராலி இரும்பு தூண் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தரால் கட்டப்பட்டது. உடன்கட்டை ஏறுமுறை வந்து பார்த்தீங்கன்னா குப்தர் காலத்தில் பின்பற்றிருக்காங்க. அஸ்வமேத யாகமும் குப்தர் காலத்தில் இருந்தது தான். குப்தர் காலத்தில் பலதார முறையும் வந்து இருந்தது. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முகவுரையில் உள்ள சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவை எங்கிருந்து எடுக்கப்பட்டது? ஸோ பாருங்கள், முகவுரையில் இந்த சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவை எங்கிருந்து எடுக்கப்பட்டது?
சூப்பர். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் நம்ம டைம் கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த டைம் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், போட்டு கூட பார்த்துட்டு இருப்பீங்க. இது எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னா பிரான்ஸ்லேருந்து தாங்க எடுத்திருப்பாங்க. ஸோ பிரான்ஸ் புரட்சியிலேருந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த சமத்துவம், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் புரட்சியிலேருந்து தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும், எடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது இதுக்கான ஆன்சர் வந்து பி. ஸோ கனடாவில் பொறுத்தவரை என்னென்ன எடுத்திருப்பாங்கன்னா மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, மத்திய அரசுடன் கூடிய இதர அதிகாரங்கள், பொதுப்பட்டியல், உச்சநீதிமன்ற அறிவுரை அதிகார வரம்பு, இதெல்லாமே கனடாவிலேருந்து எடுக்கப்பட்டது. சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்தவரையிலும் அரசியலமைப்பு திருத்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. ரஷ்யாவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் வந்து ரஷ்யாவிலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. முகவரியில் இருக்கக்கூடிய அந்த சமூக பொருளாதார அரசியல் அந்த நீதி அப்படின்ற வேர்டும் ரஷ்யாவிலேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கும். அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா 42வது திருத்தம் மூலமாக நம்மளுக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும். அது வந்து ரஷ்யாவிலேருந்து தான் வந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போது முகவரியில் நீதி வந்து ரஷ்யான்ற புரட்சி மூலமாக எடுக்கப்பட்டது. பிரான்ஸ் புரட்சி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பிரான்ஸ் தான் வந்து இங்கே கரெக்டுங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? அதாவது பாருங்கள் எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய பொருளாதாரம் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இந்திய பொருளாதாரம் பார்த்து முடிச்சுட்டு அதனோட தொடர்ச்சி தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த வானவில் புரட்சி பற்றி நம்ம வந்து பார்த்துருப்போம். வானவில் புரட்சிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழில்கள்லாம் வளர்ச்சி அடைஞ்சுது அப்படின்றதாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ புதுசாக வந்தவங்க யாருன்னா பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் உங்களுக்கு டைம் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? நீங்கள் ஆன்சர் வந்து போகிறதுக்கு. சரி, நம்ம இப்போ ஆன்சர் பார்த்துடலாம் பாருங்க. ஏ, உலகில் உள்ள காகித தொழிற்சாலைகளின் பட்டியலில் இந்தியா 15வது இடத்தில் உள்ளது. ஆமாங்க. ஸோ இந்தியாவில் காகித தொழிற்சாலைகள் பட்டியலில் பார்க்குறப்ப இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா 15வது இடத்துல தான் இருக்குது. கரெக்டு தாங்க. இந்தியா 15வது இடத்துல இருக்குதுங்க. ஸோ முதல்ல வங்கத்தில் இருக்கக்கூடிய செராம்பூர் அப்படின்ற இடத்துல தான் காகித ஆலை வந்து உருவாக்கப்பட்டிருக்கும் 1812. இப்போ நம்ம காகித ஆலையில் 15வது இடத்துல வந்து இருக்கும். கரெக்டு தான். ஓகேங்களா? அடுத்து பட்டு உற்பத்தியில் இந்தியா 3ஆம் இடம் உள்ளது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா பட்டு உற்பத்தியில் இந்தியா 2வது இடத்துல இருக்குங்க. ஸோ முதல் இடத்துல சீனா இருக்காங்க. சீனாவுக்கு அடுத்தபடியாக 2வது இடத்துல தான் வந்து இந்தியா இருக்குது. 3வது இடம் அப்படின்றது வந்து தவறு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் இந்தியா 16% வந்து பார்த்தீங்கன்னா பட்டை வந்து உற்பத்தி பண்ணுதுங்க. உலக அளவில் 16% பட்டை வந்து இந்தியா உற்பத்தி பண்ணுது. ஸோ சீனாவுக்கு அடுத்தபடியாக நம்ம 2வது இடத்துல இருக்கோம். ஸோ மொத்தம் நம்ம 5 வகையான பட்டை வந்து இந்தியா வந்து உற்பத்தி பண்ணுதுங்க. எத்தனை வகையான பட்டுனா 5 வகையான பட்டு. அது மல்பரி பட்டு, வெப்பமண்டல டசார் பட்டு, ஒக் டசார் பட்டு, அப்புறம் எரி மற்றும் முகாப்பட்டு அப்படின்ற 5 பட்டை நம்ம வந்து உற்பத்தி பண்ணுறோம். பட்டு உற்பத்தியில் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா 2வது இடத்துல இருக்குது. அப்போ 3வது இடம் அப்படின்றது தவிர இதுக்கான ஆன்சர் வந்து பிங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம். அசாம் மாநிலத்தில் உள்ள டிக்பாய் என்னும் ஊரில் 1859 முதன் முதலில் எண்ணெய் கிணறு தோன்றப்பட்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ அசாமில் டிக்பாய் அப்படின்ற ஊரில் தான் 1859 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா முதன் முதல்ல எண்ணெய் கிணறு வந்து தோண்டப்பட்டிருப்பாங்க. ஸோ இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து 1956ஆம் ஆண்டில் எண்ணெய் மற்றும் எரிவாயு கழகம் டேராடூனில் தொடங்கப்பட்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஸோ டெஹ்ராடூனில் என்ன பண்ணியிருப்பாங்க, 1956 எண்ணெய் மற்றும் எரிவாயு கழகத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? பி தான் தவறாக இருக்குது. ஏன்னா பட்டு உற்பத்தியில் இந்தியா ரெண்டாவது இடம் வந்திருக்கணும். ஸோ முதல்ல மறுபடியும் வாசிக்கிற பாருங்க. உலகில் உள்ள காகித தொழிற்சாலைகள் பட்டியலில் இந்தியா 17வது இடம், பட்டு உற்பத்தியில் இந்தியா ரெண்டாவது இடம். ஸோ முதல்ல டிக்பாய் அப்படின்ற இடத்துல தான் எண்ணெய் கிணறு தோண்டினாங்க. எண்ணெய் மற்றும் எரிவாயு கழகம் வந்து பார்த்தீங்கன்னா டேராடூனில் தான் இருக்குது. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது லக்னோ ஒப்பந்தம். ஸோ ஐஎன்சி. ஸோ ஐஎன் நம்ம பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோங்க. ஸோ லாஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுயாட்சியை பற்றி பார்த்தோம். ஸோ சுயாட்சிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அயர்லாந்தில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சுயாட்சி அப்படின்ற இது வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் இங்கே சுயாட்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அன்னி பெசன்ட் தான் அதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்திருப்பாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அவங்க நியூ இந்தியா பத்திரிகை மூலமாக வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திலகர் வந்ததுக்கப்புறம் ஜெயிலிருந்து வந்ததுக்கப்புறம் இது ஒரு மிகப்பெரிய மாற்றம் அடைஞ்சிருக்கும். சென்னை அடையாறில் தான் 1916 இந்த சுயாட்சி இயக்கம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இதனால் 1917 அன்னி பெசன்ட் என்ன பண்ணியிருப்பாங்க, ஐஎன்சிக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. இது நம்ம லாஸ்ட்டாக பார்த்த வீடியோ வருது. இப்போ நம்ம பார்க்க போகிறது லக்னோ ஒப்பந்தம். அதே 1916 ரொம்ப ரொம்ப முக்கியமான லக்னோ ஒப்பந்தம் வந்து 1916ங்க. ஸோ லக்னோ ஒப்பந்தத்துடன் தொடர்பற்றது இது. 1916 லக்னோ ஒப்பந்தம். லக்னோ ஐஎன்சி மாநாட்டில் பட்டாபி சீதாராமையா தலைமை தாங்கினார். தவறுங்க. அட நான் அப்போ அது ஃபஸ்ட்டே தவறாகி போச்சு. ஆமாம், தவறு தான்பா. ஏன்னா 1916 லக்னோவில் தான் ஐஎன்சி மாநாடு நடந்திருக்கும். ஆனால் தலைமையை தாங்கிறது யாருன்னா ஏசி மஜும்தர். யாருங்க? ஏசி மஜும்தர் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார், தலைமை தாங்கியிருப்பார். இதை வந்து காங்கிரஸ் வந்து தளபதி இல்லாத ஒரு பட்டாளமாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு விமர்சித்தவர் தான் யாருன்னா பட்டாபி சீதாராமையா. ஓகேங்களா? ஆனால் அவர் தலைமை தாங்கியிருக்க மாட்டார். ஸோ தலைமை தாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா நம்ம ஏசி மஜும்தர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், தலைமை தாங்கியிருப்பாருங்க. ஓகேங்களா? இதே நாளில் 1916 முஸ்லீம் லீக் மாநாடும் ஒரு பக்கம் நடந்திருக்கும். அது முகமது அலி ஜின்னா ஒரு பக்கம் நடத்தின்னு இருப்பார். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் ஒன்று சேர்ந்தனர். ஆமாங்க, இது கரெக்டு தாங்க. ஸோ இல்லை 1916 லக்னோ மாநாட்டில் மிதவாதிகள் தீவிரவாதிகள் வந்து ஒன்று சேர்ந்திருப்பாங்க. நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ சூரத் பிளவு பார்த்துருப்போம். 1907 சூரத் பிளவு நடந்திருக்கும். அப்போ பிரிஞ்சிருப்பாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் திருப்பி வந்து இந்த இடத்த வந்து ஒன்று சேருவாங்க. இதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவங்க யாருன்னா அன்னி பெசன்ட். ஓகேங்களா? ஸோ தீவிரவாதிகள் மிதவாதிகள் ஒன்றா சேர்த்துக்கு முக்கிய காரணமாக இருந்தவங்க அன்னி பெசன்ட் தான் மிக முக்கிய காரணமாக இருந்திருப்பாங்க. ஐஎன்சி மற்றும் முஸ்லீம் லீக் இணைதல். பாருங்கள், ஐஎன்சிக்கும் முஸ்லீம் லீக் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டம் போயிட்டுருக்கும். ஸோ முகமது அலி ஜின்னாவையும் ஐஎன்சியை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்றா சேர்த்துருப்பாங்க. இதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யாருன்னா திலகர். ஓகேங்களா? ஸோ ஐஎன்சியும் முஸ்லீம் லீக் இணையத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா திலகர். இந்த லக்னோ ஒப்பந்தத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா லக்னோ மாநாட்டில் தான் காந்தியும் நேருவும் முத முதல்ல என்ன பண்ணிக்கிறாங்க, சந்திக்கிறாங்க. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே ஏ தான் தவறாக இருக்குது. அப்போ இந்த லக்னோ மாநாட்டுக்கு தலைமை தாங்குந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி மஜும்தர் வரணுங்க. ஓகேங்களா? இப்போ மிதவாதி தீவிரவாதி ஒன்று சேர்றாங்க, அது காரணமாக இருந்தவங்க அன்னி பெசன்ட். ஐஎன்சி முஸ்லீம் லீக்கும் ஒன்று சேர்ந்து அது காரணமாக இருந்தவர் திலகர். காந்தி நேரு இதில் தான் வந்து முதல்ல என்ன பண்ணிக்கிறாங்க, சந்திக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஐஎன்சி முஸ்லீம் லீக் சேர்ந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு டொமினியன் அந்தஸ்து பெறதான் மிக குறிக்கோளாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வராங்க.
ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐஎன்சியும் முஸ்லீம் லீக் சேர்ந்தது மிகப்பெரிய ஒரு இதுவாக வந்து என்ன பண்ணப்படுது, பாராட்டப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டாவது கொஸ்டினுக்கு போகலாம். பம்மல் சம்பந்தனார் கூற்றுகளில் தவறானது எது? பாருங்கள், யூனிட் 8ங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரை நம்ம லாஸ்ட்டாக வந்து என்ன பார்த்தோம், இந்த பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட நிகழ்வு, காந்தியடிகள் பங்கேற்ற வட்டமேச மாநாடு, பஞ்சாப் படுகொலை ஆகிய நிகழ்வுகளை கொண்டு இயற்றியவர் யாருன்னு பார்த்தோம். மதுரகவி பாஸ்கரதாஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது பம்மல் சம்பந்தனார் கூற்றுகளில் தவறானது. ஏன்னா நம்ம நாடகக்கலையில் பம்மல் சம்பந்தனார் வந்து மிக முக்கியமான ஒரு கேரக்டர், அவரோட கூற்றுகளில் தவறானதுன்னு பார்க்க போகிறோம். தமிழ் நாடக தந்தை என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க. ஸோ தமிழ் நாடக தந்தைன்னு அழைக்கப்படுறவர் வந்து பம்மல் சம்பந்தனார். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர்னு அழைக்கப்படுறவர் வந்து சங்கரதாஸ் சுவாமிகள். நல்லா ஞாபகம் வச்சுங்க, தலைமை ஆசிரியர்னா சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தந்தை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா பம்மல் சம்பந்தனார். எதிர்கதை நாடகம் என்னும் புதிய வகையை உருவாக்கினார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. இவர் என்ன பண்ணியிருப்பார்னா ஹரிச்சந்திரன் கதையை வந்து சந்திரஹரி அப்படின்ற ஒரு பொய்யை மட்டும் பேசுகிற ஒரு கதையை வச்சு என்ன பண்ணியிருப்பார், உருவாக்கியிருப்பாருங்க. ஏன்னா ஹரிச்சந்திரன் பொய் சொல்ல மாட்டார், பொய்யை மட்டும் பேசக்கூடிய ஒரு கதையை வச்சு உருவாக்கி ஒரு விஷயத்தை அதே விஷயத்தை சொல்லுவார். அப்போ அந்த எதிர்கதை நாடகம், ஒரு கதைக்கு எதிரான ஒரு கதையை சொல்லி அந்த கருத்தை புரிய வைக்கிற அந்த நாடக முறையை கொண்டு வந்தவரும் இவர் தான். கரெக்டு தாங்க. 1891இல் சுகுண விலாச சபை, இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சுகுண விலாச சபை யாரால் ஏற்றப்பட்டதுன்னா இவர் தாங்க வந்து கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? சுகுண விலாச சபை இதை தமிழ்நாட்டில் நிறுவப்பட்ட முதல் பயில்முறை நாடக குழு. ஸோ நாடகத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு குழுவாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுகுண விலாச சபை. இது யாரால் ஏற்றப்பட்டிருக்குன்றானா சிவர் தாங்க, பம்மல் சம்பந்தனார் தான் வந்து இதையும் ஏற்றிருப்பாருங்க. தன் நாடக அனுபவங்களை இந்திய நாடக மேடை என்னும் நூலாக எழுதியுள்ளார். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா தன்னோட நாடக அனுபவங்கள் எல்லாமே என்ன பண்ணியிருக்காருன்னா மனோகரா, சபாபதி, சந்திரஹரி, சிறுதொண்டர் நாடகம், உத்தம பத்தினி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, இவர் வந்து எழுதியிருக்காரு. இந்திய நாடக மேடை அப்படின்றது இவர் நடத்திய இதழ். என்னதுங்க? இவர் நடத்திய இதழ் தான் இந்திய நாடக மேடை அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. தமிழ் நாடக தந்தைன்னு அழைக்கப்படுற ஒரு பம்மல் சம்பந்தனார். எதிர்கடை நாடகம் அப்படின்ற புதிய வகையை உருவாக்குறாரு. சுகுண விலாச சபை வந்து இவரால் நிறுவப்பட்டது. தன் நாடக அனுபவங்கள் எல்லாமே சேர்த்து அவர் வந்து மனோகரா, சபாபதி, சந்திரஹரி, சிறுதொண்டர் நாடகம்னு எழுதியிருக்காரு. இந்திய நாடக மேடை அப்படின்றது இவர் இயற்றிய இதழ், இவர் இயற்றிய வந்து நடத்திய இதழ் தான் வந்து இந்திய நாடக மேடை. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருக்காரு, நைட்டு ஃபுல்லாக நடக்கிற அந்த நாடகங்களை ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்குள்ளே சுருக்கி என்ன பண்ணியிருக்காரு, கொண்டு வந்திருக்காரு. அதுவும் மிகப்பெரிய சிறப்பான விஷயம். ஓகேங்களா? தமிழ் நாடக தந்தை அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுங்க, பம்மல் சாமந்தனார். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர்னா யாருங்க? சங்கரதாஸ் சுவாமிகள். அடுத்து ஈவேரா பெரியார் பற்றிய கூற்றுகளில் தவறானது இது. ஆமாங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 9 பொறுத்தவரையிலும் சமூக சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் முடிச்சுட்டு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அந்த மாற்றங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். அப்படி பார்க்குறப்ப நம்ம பெரியார் முக்கியமான கேரக்டர். நம்ம லாஸ்ட் டேல நம்ம அவரோட பெற்றோர் யார், அவர் எங்கே எப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்தோம். அதனோட தொடர்ச்சி இப்போ பார்க்க போகிறோம். 1925 சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். ஆமாங்க. ஸோ 1925 சுயமரியாதை இயக்கத்தை வந்து தொடங்கியிருப்பார். அதுக்கான காரணமும் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த சேரமான் தேவி குருகுலம், அதாவது வாவை சுப்பிரமணிய ஐயரால் இயற்றப்பட்ட அந்த சேரன்மை குருகுலத்தில் நடந்த அந்த சாதிய பாகுபாடு வெளிவந்து என்ன பண்ணியிருப்பார்? 1925 சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அது மூலமாக பகுத்தறிவு கருத்துக்களை வந்து வெளியிட்டிருப்பாருங்க. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் அதுங்க. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் புரட்சி ஆகும். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா சுயமரியாதை இயக்கத்தோட அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து குடியரசு. என்னதுங்க? குடியரசு. ஏன்னா இவர் எந்த எதில் நடத்திருப்பாருன்னா குடியரசு, ரிவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை அப்படின்ற செய்தித்தாள் எல்லாத்தையுமே அவர் எழுதியிருப்பார். ஆனால் இதில் இந்த சுயமரியாதை இயக்கத்தோட அதிகாரப்பூர்வ செய்தித்தாளாக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா குடியரசு தாங்க. ஓகேங்களா? அப்போ புரட்சி அப்படின்றது தவறு. இதுக்கான ஆன்சர் வந்து பி, குடியரசு தான் அதிகாரப்பூர்வ செய்தித்தாளாக இருந்தது. அடுத்து சித்திரபுத்திரன் எனும் புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதியுள்ளார். ஆமாங்க, இவர் என்ன பண்ணியிருக்காரு? தன்னோட சித்திரபுத்திரன் அப்படின்ற அந்த புனைப்பெயர்களை வந்து நிறைய கட்டுரைகளை வந்து இவர் எழுதியிருக்காரு. இதுவும் கரெக்டு தான். தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதியான, பாருங்கள், தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதியான சிங்காரவேலருடன் நெருக்கமான உறவு கொண்டிருந்தார். ஆமாங்க, அப்போ தென்னிந்தியாவோட முதல் பொது உடைமைவாதி அப்படின்றது ரொம்ப முக்கியம், சிங்காரவேலர். அவராக கூட ஒரு நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்திருக்காரு. இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போது 1925 சுயமரியாதை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. சுயமரியாதை இயக்கத்தோட அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் குடியரசு. சித்திரபுத்திரன் அப்படின்ற புனைப்பெயரில் என்ன பண்ணுறாரு? கட்டுரைகள் எழுதுறாரு. தென்னிந்தியாவோட முதல் பொது உடைமைவாதியான சிங்காரவேலராக கூட தொடர்பு கொண்டிருக்கார். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட் கொஸ்டின் என்ன? மேக்ஸ். ஒரு வகுப்பில் உள்ள மாணவ மாணவியரின் விகிதம் 4:5. எதுங்க? 4:5. அதில் மாணவர்களின் எண்ணிக்கை 20 எனில் மாணவியரின் எண்ணிக்கை யாது? ஓகேங்களா? ஸோ பாருங்கள், கொஸ்டின் வந்து பார்க்கும்போது ஒரு இதாக இருக்கும். ஆனால் அது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எடுத்துடலாம். ஸோ முதல்ல எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 4:5. நம்ம இதுக்கு முன்னே ஒரு கணக்கு பார்த்தோம். இந்தமாதிரி கொடுத்தாலே நம்ம என்ன பண்ணணும்? இதை இது பண்ணி அதை கூட்டி அந்த கொடுத்துக்கிற நம்பராக கூட வகுத்து அதுக்கப்புறம் நம்ம கண்டுபிடிக்கிற இருக்கும் இல்லையா? இங்கே அதுமாதிரி தேவையில்லைங்க. 4:5ன்னு கொடுத்துட்டான். மாணவரோட எண்ணிக்கை கொடுத்துக்கிட்டு மாணவியோட எண்ணிக்கை கேட்குறாங்க. அப்போ 4:5ங்க. மாணவரோட எண்ணிக்கை எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க? 20ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ பாருங்கள், 4 எதால் பெருக்குனா நம்மளுக்கு 20 கிடைக்கும், 5ஆல் பெருக்குனா 20 கிடைக்கும். அதே நம்பரை தான் இங்கேயும் நம்ம பெருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா விகிதம் அப்போ தான் கரெக்டாக இருக்கும் இல்லையா? அப்போ 5 5 25. ஓகேங்களா? அப்போ மாணவியரோட எண்ணிக்கை எவ்வளோங்க? 25. சரிங்களா? ஆனால் நம்மளுக்கு கொஸ்டின் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, அதில் மாணவர்களின் எண்ணிக்கை 20 எனில் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ மாணவரோட எண்ணிக்கை நம்மளுக்கு 20ன்னு தெரியும். இப்போ மாணவியோட எண்ணிக்கை 25ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ மொத்தம் எவ்வளோங்க? 45. ஸோ அப்போ கொஸ்டின் இப்படியும் கேட்பாங்க. ஸோ மாணவரோட எண்ணிக்கை மட்டும் கேட்கறது ஒரு கொஸ்டின், மொத்த மாணவர்களோட எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா நம்ம இது ரெண்டுத்தையும் கூட்டி நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ், இதுக்கு ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக தான் இருந்திருக்கும். ஓகே கைஸ், இந்த 10 கொஸ்டின் கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சிலபஸ் வைஸாக தான் சொல்லிட்டு போயிடும். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.